Hi friends, welcome to day to day life channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஷெல் மியூசியம் சொல்லிட்டு சென்னையில் இருக்குது. அங்கே தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லா பிளேசஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிற்பிலேயே எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது ஃபுல் அண்ட் ஃபுல் சிற்பியை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. சங்கு இருக்குது இல்லையா, அதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறது உங்களுக்கு வந்து இதை ரொம்பவே வந்து பிடிக்கும். ஆச்சரியமாக கூட இருக்கலாம், இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களேன்னு. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் இருந்தது. எல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்பியை வச்சு ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே செல் வச்சு தான் வந்து பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங்ஸ் மெத்தடில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான சிற்பியை வச்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டே டைம் தான் போயிருந்தோம். ஒரு 3 o'clock 4 o'clock அந்த மாதிரி டைமிங்ஸில் தான் வந்து போயிருந்தோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கும். ஸோ இருட்டில் வந்து இதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பெரிய பெரிய சங்கு வச்சு நல்லா பண்ணியிருந்தாங்க. இதை ஃபுல்லாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, ஏன்னா எல்லாமே வந்து இருட்டாக இருந்தனால எனக்கு ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஸோ எங்கெல்லாம் வந்து லைட்டிங்ஸ் மாதிரி இருந்ததோ அது மட்டும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். Because of இந்த இடம் வந்து விசிட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பசங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ நீங்களும் ஒன் டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி பிளேசஸ் வந்து தெரியும், தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் லாங்லேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு செடி தான் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். பக்கத்தில் வந்து பார்க்கும்போது தான் தெரியும் இது வந்து ஃபுல்லாக வந்து ஷெல் வச்சு தான் வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ளவர்ஸு அப்புறம் வந்து அந்த லீவ்ஸ் எல்லாமே வந்துட்டு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளே ஏரியா கிடையாது, ஜஸ்ட் விசிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ வந்து பிக்சர்ஸ் வந்து எடுத்துக்கலாம், நிறைய பிக் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிளேசஸ் தான் வந்து இது. பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா சங்கெல்லாம் வந்து நம்ம வந்து வெளியில் கடையில் விற்கும் போது பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸான சங்கு வந்து நம்ம பார்த்துருக்க போகிறதில்ல. கடலில் இவ்வளோலாம் இருக்குமா அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குதா கடலுக்குள்ளே, இந்த இதெல்லாம் எப்படி வந்து கலெக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ பசங்களும் வந்துட்டு அவங்களுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் என்னம்மா என்னம்மான்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அதை வச்சு நிறைய ஸ்டாச்சு வந்து இவங்க பண்ணியிருக்கிறது, இந்த மாதிரி டெக்கரேஷன் வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இனிமேலும் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் நம்ம போடுற வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ், ஹெல்த்தியான அதை வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியே நிறைய ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்ஸுக்கு வந்து என்ன மாதிரி வந்து வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம் ஹெல்த்தியாக அப்படின்றத ரெசிபீஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்ஸோட ஹெல்தி டிப்ஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ் வந்து விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் போய் விசிட் பண்ணி பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெல் வச்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா ஷெல் மியூசியம் தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடு இருக்கிறது. உள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங்ஸ் இப்படி தான் இருக்கும். இதுக்கு உள்ளே போய் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ எல்லாம் கிடையாது, டிக்கெட் இருக்குது. அடல்ட்டுக்கு செப்பரேட் இருக்குது, கிட்ஸுக்கு வந்து செப்பரேட் இருக்குது. ஸோ டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம எல்லாமே விசிட் பண்ணிக்கலாம். ஸோ அது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா வெரைட்டி ஆஃப் சங்கு, அதுக்கப்புறம் வந்து சிற்பி எல்லாமே இங்கே வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ இருக்குதா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சிற்பிகள் வந்துட்டு வெரைட்டியாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் எனக்கு மெயினாக தோணுனது என்ன அப்படின்னா, இதெல்லாம் எப்படி அவங்க கலெக்ட் பண்ணாங்க அப்படின்றதான் எனக்கு மெயினாக வந்து திங்க் பண்ணுற விஷயமா இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின், அடுத்து வந்து ஹெலிகாப்டர், அடுத்து டக்கு, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சங்குலேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருக்க மாதிரி இருந்தது. ஆனால் அது பிளாஸ்டிக் கிடையாது, எல்லாமே வந்து சிற்பியில் தான் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிஜமாகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் எதுவுமே எனக்கு வந்து மெயினாக சங்குன்னு தெரியும், அதுக்கப்புறம் ஓவரால் சிற்பின்னு தான் தெரியும். இதில் இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பேர் இருக்குது, நேம்ஸ் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது எதுக்கு இவ்வளோ வந்து சொல்லிட்டதுக்கப்புறம் இது எதுக்கு எவ்வளோ டீப்பாக வந்து காட்டணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேத்துக்கு விசிட் பண்ண முடியாமல் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரி பார்த்துக்கலாம், இவ்வளோ இருக்குதா அப்படின்றது வந்து வீடியோவில் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Because நான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து நம்ம போய் விசிட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அதை வந்து நான் 2-3 டைம்ஸ் போட்டு போட்டு சரி நம்ம வீடியோலையாவது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நான் வந்து இப்போ செய்வேன். ஸோ அதே மாதிரி தான் சரி அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீப்பு தான். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்ணாடி இதில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்ருந்தேன். கடைசியில் பார்த்தா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷெல்லில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஷெல்லை வந்து எப்படி இது பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் பார்க்குறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்துட்டு நான் அதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ஷூட் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து vlog videos எடுத்து வச்சுருக்கேன். பட் டைம் இல்லை அதை எடிட் பண்ணுறதுக்காக.
ஸோ எடிட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃபுல் வீடியோவை வந்து நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஏரோப்ளான் பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் லைக் that சிற்பியில் தான் வந்து பண்ணியிருக்காங்க, ஷெல் வச்சு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கும்போதேவும்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் குக்கிங் வீடியோ மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். ஒரு சின்ன விஷயம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி விசிட்டிங் பிளேஸு, டூர் பிளேசஸ் எல்லாம் நான் போனதே கிடையாது. வீட்டில் மட்டும்தான் இருப்பேன். ஏன்னா அம்மா வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அதே மாதிரி ஸ்கூலில், காலேஜில் டூர் போகும்போதும் பார்த்திங்கன்னா நான் வந்து போகவே மாட்டேன், வீட்டில் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் இருந்தது வளர்ந்தது எல்லாமே வில்லேஜில் தான். ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் வந்து நினைப்பேன், என்னோடய பசங்களுக்கு வந்து எல்லா இடத்தையும் வந்து கூட்டிகிட்டு போய் காட்டணும், அவங்களுக்கும் வந்து சேஃப்டியாக இருக்கணும். ஸோ சேஃப்டி அப்படின்னா நம்ம அவங்க கூட போகணும், அதே சமயத்தில் கிட்ஸும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து திங்க் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நிறைய மிஸ் பண்ண விஷயங்களும் இருக்குது, ஹாப்பியாக இருந்த விஷயங்களும் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளால் பெரிய காஸ்ட்லியான பிளேசஸ்க்கு போக முடியல அப்படின்னாலும் ஒரு சின்ன சின்ன பிளேசஸ் போய் நம்ம நியர்பை இருக்கிறது, இல்லை ரேட் கம்மியாக இருக்கிறது, செலவுகள் கம்மியாக இருக்கிற பிளேசஸில் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வரலாம். அங்கேயும் டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் இருக்கும், அதையும் வந்து நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். நாளைக்கு வேறு ரெசிபி வீடியோ ஆர் vlog videos வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பாய்.